திமுக பற்றி அதிமுக பேசும், அதிமுக பற்றி திமுக பேசும். ஆனால் என்றைக்குமே சீமானை பற்றி நம்ம இளைஞர்கள் தான் பேசுவாங்க. சீமானை யாரும் குறையே சொல்ல முடியாது. ஒன்றே ஒன்று கடைசியாக சொல்கிறேன், ஜாதி பார்த்து பழக மாட்டோம், ஜாதி பார்ப்பவர்கள் கூட பழகவே மாட்டோம். நறுக்கி வரும். இந்த வருஷம் சீமான் தான் நிற்பார் ப்ரோ, வேறு அதில் வந்து மாற்றமே கிடையாது. என்ன சொல்கிறீங்க? அவ்வளோதான். அவர் தான் ப்ரோ அல்டிமேட்டே. அங்கே அவர் இல்லைன்னா வச்சுங்க இங்கே எதுவுமே இல்லை. அவர் வந்தாருன்னா, இப்போ அரசியலுக்கு வந்தாருன்னா வச்சுங்களேன், வேற லெவலு. இவங்கெல்லாம் என்ன சொல்கிறது, அதை செய்வேன் இதை செய்யணும். என் தலைவன் சீமான் வந்தாலே வேற லெவல் தான். என்ன சொல்கிறீங்க? என்ன அது ஒன்றுனா மக்களுக்கு இது பண்ணுறேன்ற காப்பில் பண்ணுவார், என் மனசாட்சிக்கு பண்ணுவார். அவர் வந்தால் கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும், பிள்ளைங்களுக்கெல்லாம் கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும் ப்ரோ. அவ்வளோதான் ப்ரோ சொல்லலாம்.
அவர் நிறைய பேசுறாருல, விவசாயம் அப்படி இப்படின்னு பேசுறாருல, ஏன் மக்கள் அவர் இன்னும் தேர்ந்தெடுக்காம இருக்காங்க?
மக்கள் தேர்ந்தெடுக்கலைன்னா பணம் தான் ப்ரோ, எல்லாம் பணம் தான். மனசாட்சிப்படி யாரும் இன்னும் வந்து குத்தலை, ஓட்டு வந்து குத்தலை, எல்லாம் பணம் தான்.
அப்புறம் பெரியவங்களாம் அப்படி இருக்காங்க, யங்ஸ்டர் அப்படிதான் இருப்பாங்களா என்ன? பணத்தை வாங்கிட்டு ஓட்டு போடுவாங்களா?
இப்போ உள்ள இதுக்கு வந்து இளைஞர் தான், இளைஞர்கள் தான்
மாத்தி போடுவாங்க.
மாற்றி போடுவாங்க.
அவருக்கு வாய்ப்பு இருக்கா ஒரு முறை?
இந்த வருஷம் வந்தால் அவர் தான், அவரை தட்டிக்கவே முடியாது, அவ்வளோதான். அல்டிமேட்டே அவர் தான் இந்த வருஷம். வாங்க ப்ரோ.
நன்றி பிரதர்.
நன்றி ப்ரோ.
பொலிட்டீஷியன் சீமான் இருக்காருல்ல, அவர் வந்து யங்ஸ்டர்லாம் அதிகமா விரும்புறாங்க தமிழ்நாட்டுல. அவரை பத்தி உங்களோட உங்களுடைய மதிப்பீடு என்னவா இருக்கும்?
அண்ணன் வந்து எல்லா தேர்தலையும் தனிச்சு போட்டிடுறாரு, அது ஒரு சிறப்பாக பார்க்கப்படுது. இப்போ சமீபத்தில் அண்ணனோட சின்னத்தை முடக்கியிருக்காங்க, அது வந்து உண்மையிலே வருத்தமாக இருக்குது. மறுபடியும் அந்த கரும்பு விவசாயி சின்னம் வந்து நாம் தமிழர் கிடச்சின்னா நல்லாயிருக்கும். அந்த சின்னம் கிடைக்காட்டியுமே அண்ணனுக்கான வாக்கு வந்துட்டு தான் இருக்கும், அதை விட தாண்டி வாங்குவார். தமிழக இளைஞர்களோட ஆதரவில் சீமான் அண்ணன் கண்டிப்பாக முதலமைச்சர் ஆவார்.
இது வந்து என்ன தொகுதியில வருது? நாடாளுமன்ற தொகுதி என்ன தொகுதி?
இது வந்து மயிலாடு மயிலாடுதுறையில் வரும்.
மயிலாடுதுறை தொகுதியில நாம் தமிழர் கட்சி வந்து யார் நிற்கிறதா நினைக்கிறீங்க?
அக்கா காளியம்மாள் அக்கா நிற்கிறாங்க.
அவங்க வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு?
ஆ ஜெயிச்சிருவாங்க, கண்டிப்பாக ஜெயிப்பாங்கன்னு நம்பிக்கை இருக்குது.
இளைஞர்கள் மத்தியில நல்லா வரவேற்பு இருக்கா?
ஆ இருக்குது. அக்கா வந்து காளியம்மாள் அக்காவை தமிழ்நாடு ஃபுல்லாகவே தெரியும், அதனால் கண்டிப்பாக வெற்றி வாய்ப்பு இருக்குது.
அவர்கிட்ட பிடிச்சது என்னென்னா அவருடைய கருத்து, எல்லா கருத்துமே புதுசு புதுசாகவும் இருக்குது. அவருடைய திட்டங்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். திட்டங்கள் நிறைய திட்டங்கள் கொண்டு வந்துட்டு இருக்கார். அவருடைய அவர் சிஎம்மாக என்னுடைய வாழ்த்துக்கள்.
சீமான் இருக்கார்ல, அவரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆமா. அண்ணே, அவர் நல்லவர்ண்ணே, ஏழைங்களுக்கெல்லாம் நல்லா சோறு போடணும்னு நினைக்கிறாப்புல. இந்த இப்போ எங்கள் அடுத்த வாரம் நம்ம ஆளுக்கு வேற கல்யாணம் ஆக போகுதுண்ணே. சீமான் அண்ணனை தான் வர சொல்லலாம்னு பிளான் பண்ணியிருக்கோம். நல்ல மனுஷன், நல்லா இருக்கணும்ண்ணே. அண்ணே போட்டுருவீங்கல்ல? அவர் நல்லா இருந்தாப்புலன்னா நாலு குடும்பம் நல்லா இருக்கும். இந்த வட்டம் கண்டிப்பாக விஜய் இவங்கெல்லாம் வர்றோம்ன்றாங்க, ஆனால் சீமான் தான் வரணும். அவருக்காண்டி எடுத்ததுக்கு ரொம்ப நன்றிண்ணே.
மேடம், சீமான் இருக்காருல்ல, அவர் வந்து இளைஞர்கள் எல்லாருமே விரும்புறாங்க.
கேளுங்க.
என்ன காரணமா இருக்கும்? நீங்க அவரை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அவங்க வந்து நல்லா பேசுறாங்க. அவங்க வந்து எப்படின்னா எல்லாருக்கும் சப்போர்ட்டா, எல்லாருக்கும் எல்லாரும் சமம் தான் அந்த உலகத்துல அப்படின்னு நினைக்கிறாங்க.
அவங்க வந்து யாருக்கும் கேர்ள் பாய்னு வேரியேஷன் பார்க்காம எல்லாருக்குமே ஈக்குவாலிட்டி பார்க்குறாங்க. அதுவும் இல்லாமல் அவங்க இங்கே தமிழ்நாடு லெவலில் அவங்க வந்து நல்லா ஒரு ஸ்பீச்சர்னு சொல்லலாம். அவங்க நல்லா பேசுவாங்க. எல்லாருக்குமே ஈக்குவாலிட்டி இது பண்ணுறாங்க. அவங்க கொஞ்சம் வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்ட்டு இருக்கும்.
பெண்களுக்கு எல்லாம் சமமா உரிமை கொடுக்குறாருல்ல எல்லா விஷயத்துலயும், அது நல்ல விஷயமா எப்படி பாக்குறீங்க?
ஆ நல்ல விஷயந்தான்.
அவங்க வந்து யாரையும் ஜாதி மதம் வேறு எதுவுமே பார்க்காம எல்லாருமே சமம் அந்த உலகத்துல, யாரையும் யாரையும் குறை சொல்லக்கூடாதுன்னு சொல்றாங்க.
அவங்க ஈக்குவாலிட்டி பார்க்கறது நல்லது தான். இவங்களுக்கு ஜென்ஸுக்கு ஈக்குவலாக லேடிஸும் இருப்பாங்கன்றது அது ஒரு இதுதான், நல்லது தான் அவங்க பார்க்கறது.
அவருக்கு ரொம்ப வாய்ப்பு கொடுப்பாங்களா மக்கள் இந்த முறை?
கொடுப்பாங்கன்னு நாங்க நம்புறோம்.
கொடுப்பாங்க.
நான் வந்து தமிழ் டிபார்ட்மெண்ட் படிக்கிறேன். அருமையான மேடை பேச்சாளர் அருமையான மேடை பேச்சாளர். ரெண்டாவது இளைஞர்களுக்கு நல்வழியில் கொண்டு போகிறாரு. அப்புறம் விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாரு கண்டிப்பாக. மச்சான், நீ ரெண்டு வார்த்தை.
நான் என்ன சொல்கிறது, நானும் அதே தான் சொல்கிறேன். எல்லா இளைஞருக்கும் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கார். எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு. எல்லாரும் ரொம்ப நல்லா பேசுகிறாரு. எல்லாருக்கும் எடுத்துக்காட்டாக இருக்கார். அவர் வழியாக போனால் எல்லாரும் தமிழ்நாடே இது பண்ணலாம். ரொம்ப மோட்டிவேஷனாக பேசுகிறாரு.
நன்றி.
சீமான் வந்து நாட்டில் வந்து புதுசாக திருப்புமுனை எல்லாத்தையும் கொண்டு வரணும்னு நினைக்கிறாருண்ணா. விவசாயிகளை வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாரு. முக்கியமாக இந்த தண்ணி பிரச்சனையை தீர்க்கணும்னு நினைக்கிறாருண்ணா. அப்புறம் இந்த ஒயின் ஷாப்பு, மது பாட்டில்லாம் ஒழிக்கணும்னு பார்க்குறாரு. மக்களுக்கு வந்து ரொம்ப சேவை பண்ணணும்னு நினைக்கிறாருண்ணா. புது புதுசாக திட்டத்தை கொண்டு வரணும்னு பார்க்குறாரு. தனியாளாக நின்று நாட்டை திருத்திட முடியும்னு நினைக்கிறாருண்ணா.
சீமான் அண்ணனை பொறுத்தளவுக்கு ஒரு மாஸ் ஸ்பீச்சர்னு சொல்லலாம் அவரை. இது பொறுத்த வரைக்கும் என்ன சொல்ல, அஞ்சு வருஷமா வேற யார் யாரோ இருந்திருக்காங்க. இந்த புதுசாக இந்த வருஷமா சீமான் அண்ணனுக்கு கொடுத்து பார்ப்போமே, என்ன நான் சொல்றது?
ஆமா, நிறைய பேசுறாருல, நிறைய திட்டத்தை பேசுறாரு. அவர் வந்து ரொம்ப எங்க எல்லா கட்சியும் யாரோட கூட்டணி வைக்க மாட்டாருன்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப அச்சுறுத்துறாங்க. அவர் சின்னத்தை வரைக்கும் முடக்கிருக்காங்கல்ல. இப்போ ஏன் அப்படி பண்றாங்க அவரை?
அதானே சிங்கம் தனி எப்பொழுதும் தனியாக தானே இருக்கும்.
பயமா?
அதுக்கு மேலே கூட்டணி இல்லாமல் வெற்றி பெறுறது எளிதுன்னு அவருக்கு தெரியும். அதனால அவர் கூட்டணி இல்லாமல் ஜெயிச்சு பார்க்கலான்னு முடிவு பண்ணியிருக்காங்க.
இது இளைஞர்கள் ஸ்கூல் பசங்களா இருக்கட்டும், காலேஜ் பசங்களா இருக்கட்டும், எல்லாருமே வந்து யாரை கேட்டாலும் சீமான் சீமானே சொல்றாங்களே.
அவர் யங் யங்ஸ்டர்ஸுக்கு நல்லா இன்னும் உதவி பண்ணுவார் நாங்கள் நினைக்கிறோம். ஒரு மோட்டிவ் ஸ்பீச்சராக இருக்காங்க. இன்னும் நான் வருங்காலத்துக்கு தேவையான நலத்திட்டங்கள் இல்லாமல் அவர் செய்வார்னு நாங்கள் நம்புகிறோம்.
அவர் பேசுறதா உங்களை ரொம்ப லைக் பண்ண வச்சது ஏதாச்சும் ஒண்ணு இருக்கா?
பேசுறதாலே பிடிக்கும்ண்ணே, அவ்வளோதானே.
அவர் பேச்செல்லாம் எதுல பாக்குறீங்க?
நாங்கள் நியூஸில் பார்ப்போம், யூடியூப், இது மாதிரி இன்ஸ்டாகிராம், இன்டர்நெட் எல்லாத்துலேயும் பார்ப்போம்.
இப்ப உங்க கூட படிக்கிற பசங்க என்ன சொல்றாங்க அவரை பத்தி? என்ன ஒப்பீனியன் சொல்றாங்க?
எல்லாம் பாசிட்டிவாக தான் பேசுகிறாங்க எல்லாமே.
அவருக்கு எதுவும் வாய்ப்பு கொடுப்பாங்களா?
கண்டிப்பாக வாய்ப்பு கண்டிப்பாக அவங்களுக்கு தானே கொடுப்போம். எங்களோட ஓட்டே அவங்களுக்கு தானே.
நாம் தமிழர் கட்சி சீமான் இருக்காருல்ல, அவரை பத்தி நீங்க என்னென்ன நினைக்கிறீங்க?
அவர் வந்தால் நாட்டுக்கு நல்லதாக இருக்கும்.
நாட்டுக்கு நல்லதாக இருக்கும். அவர் நல்லா உதவி செய்வார். ஏழைகளுக்கெல்லாம் வந்து உதவி பண்ணுவார். அவரெல்லாம் வந்து உண்மையிலே வந்து நாங்களாம் வந்து அவர் கட்சியில இல்லைன்னா நாங்களாம் மொ மொ- மொத ஓட்டு அவங்களுக்கு தான் சத்தியமாக போடணும் நாங்கள். ஏன்னா வந்து ஏழைப்பட்டவங்களுக்கு எல்லாருக்குமே உதவி பண்ணுவார் அவர். சீமானுங்கிறது சீமான் நாம் தமிழ் கட்சி, நானும் அந்த க- அந்த இதில் தான் இருக்கேன்.
தம்பி வணக்கம். இந்த மூணாவது இடத்துல இருக்காருல்ல, இவர் யாருன்னு தெரியுமா?
உலகம் முழுவதும் தெரியுமே அவரை.
அவர் பேர் என்ன?
சீமான் நான் தமிழன் கட்சியில் இருக்கார்.
அவரை பத்தி உங்களுக்கு தெரிஞ்சது எது இருக்கா? அவர் பிடிச்சது அவர்கிட்ட
அவரை பத் அவர் பிடிச்சதுன்னா எப்படி டாஸ்மாக்கை மூட சொல்லுவார். குடிச்சு எல்லாம் உடம்பு கெடுத்துறாங்க, எல்லா குடும்பத்துலேயும் சண்டை வருது, அதான் பிரச்சனை. இப்போ டாஸ்மாக்கை மூடிட்டாங்கன்னா இப்போ நல்லா தான் இருக்கும். இப்போ வந்து இது இது காலேஜு ஸ்கூல்லாம் பற்றி நல்லா செய்யணுங்குவார். அப்போ எப்படின்னா அவரை யாருமே முன்னேற விட மாட்றாங்க. அதுதான் இப்போ முக்கியம். அவர் வந்தாருன்னா இப்போ வந்து தமிழ்நாடே இருக்கும். டா டாஸ்மார்க் எல்லாத்தையும் மூடிடுவாங்க. மூடிட்டாங்கன்னா இப்போ நல்லது.
வேற என்ன அவர்கிட்ட வேற என்ன பிடிக்கும் உங்களுக்கு?
வேறு நல்லா பேசுவார். நல்லா எப்படின்னா சத்தமாக பேசுவார், யாருக்கும் பயப்பட மாட்டார். நல்லா பேசுவார். இப்போ தமிழ் எங்கள் மூச்சுன்னா அதை இழுத்து சொல்லுவார் தமிழ், அது நல்லாயிருக்கும். விவசாயத்தை பற்றி சொல்லுவார். உரம் உரம் இலவசம், பருத்தி விதை இலவசம் எல்லாம் அந்த மாதிரி சொன்னார்னா நல்லது, கொடுத்தாருனா நல்லது. விவசாய பசங்களாம் கஷ்டப்படுறாங்க, தண்ணி யாருக்குமே தர மாட்றாங்க. தண்ணி வந்து எப்படின்னா காசு கொடுத்தா தான் தராங்க. அந்த அந்த உரம் எல்லாம் வந்து ரேட் அதிகம் போயிட்டுருக்கு. அது ஜிஎஸ்டி பில்லு கட்ட சொல்கிறாங்க. அந்த உரத்தை எல்லாத்தையும் அவர் வந்து ஃப்ரீயாக கொடுத்தாருன்னா நல்லது. டாஸ்மாக்கை முக்கியமாக மூடினா நல்லது. இப்போ எப்படின்னா கடையில் ஆன்ஸு சிகரெட்டு முக்கியமாக விற்கிறாங்க, அதெல்லாம் தடை பண்ணால் நல்லது. அது அதனால சின்ன பசங்கள்லாம் கெட்டு போகிறாங்க. கெட்டு போ அது நல்ல அது மூடினா நல்லது. ஒயின் ஷாப்பை மூடினா நல்லது. இப்போ ஒயின் ஷாப்பு, ஆன்ஸு, குட்கா, சிகரெட்டு, ஆமாம் விமல் பாக்கு எல்லாம் போடுறாங்க. அதெல்லாம் நிப்பாட்டினாங்கன்னா நல்லது.
அவர் நிறைய பேசுறாருல, நிறைய பேசுறாரு மக்களுக்காக.
ஆ ஆ
ஆனா மக்கள் ஏன் புரிஞ்சுக்காம அவருக்கு ஓட்டு போடாம இருக்காங்க?
அது வந்து ப அந்த இது பணம் தராங்களே, அந்த ஓட்டு போடுறதுக்கு பணம் பணத்துக்காக எல்லாம் பார்க்குறாங்க. இப்போ ஒரு ஓட்டுக்கு ஆயிரரூவா பணம் தராங்க. ஆனால் ஒரு பணம் பணம் தர மாட்டேனுங்கிறா, ஆனால் அவருக்கு போட மாட்டார், நல்லவருக்கு போட மாட்டாங்க. அந்த ஆயிரரூவா ப காசை பார்த்துட்டு தான் போகிறாங்க தவிர அந்த பணம் தர மாட்டாங்க, அவருக்கு போட மாட்டாங்க.
பெரியவங்களாம் அப்படி போட்டுடுறாங்க.
ம்
பசங்க இப்போ உங்க வயசு பசங்க எல்லாம் இப்படி பணத்தை வாங்கிட்டு ஓட்டு போடுவாங்களா? நான் பதினெட்டு வயசு ஆயிட்டா
இல்லை, எனக்கு வ வயசு வந்துட்டுனா, பதினெட்டு வயசு வந்துட்டுனா நான் வந்து சீமானுக்கு தான் போடுவேன். நான் இப்பயும் சொல்கிறேன், எங்கள் பசங்களை விட்டு நான் போடுவேன். நான் பொய்க்கலாம்னு சொல்ல. ஆனால் பெரியவங்க வந்து காசு வாங்கிட்டு ஏடிஎம்கே டிஎம்கே போட்டுக்கிட்டு இருக்காங்க.
அவங்க மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கா? இந்த முறைனாச்சும் மாத்தி போடுவாங்களா?
ம் இருக்குது.
உங்க வீட்டுல என்ன சொல்றாங்க?
எங்கள் வீட்டில் போடுவாங்க, சொன்னால் போடுவாங்க. இப்போ சொன்னால் கூட போடுவாங்க. எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டில் போடுவாங்க.
எப்படி சீமானை பிடிக்க ஆரம்பிச்சிச்சு?
அது குரூப்பில் இருக்கேன் நான். அதுலேருந்து வீடியோ அனுப்புவாங்க நிறையா அண்ணனுங்க, பெரியவங்க அண்ணன் அனுப்புவாங்க. அதில் பார்த்து தான் நான் கற்றுக்கிட்டேன்.
நல்லா பேசுறாரா?
ஆ நல்லா பேசுவார்.
அவரை பற்றி அவர் வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அவர் ஆட்சி வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் நான் பிஏ தமிழ் படிக்கிறேன். தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அப்புறம் அவர் வந்தால் விவசாயம் அதெல்லாம் நல்லா சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். அவர் வந்தால் நல்லா இருக்கும், அவ்வளோ.
அதான் நாம் தமிழர் கட்சி சீமான்னு ஒருத்தர் இருக்காருல்ல, அவர் வந்து இப்ப இளைஞர்கள் அதிகமா விரும்புறாங்க.
ஆமாண்ணா.
எங்க பார்த்தாலும் சீமான் சீமான் தான் பேச்சா இருக்கு. நீங்க அவரை பத்தி என்ன நினைக்கிறீங்க? உங்களோட மதிப்பீடு என்னவா இருக்கும் அவரை பத்தி?
அவரோட பேச்சு, அவரோட செயலாற்றல் எல்லாமே நல்லா சிறப்பாக இருக்குது. இருக்கிற இள சந்ததிக்கு அவங்க ஒரு நல்ல ஒரு எடுத்துக்காட்டாக விளங்குறாரு.
அவர் நிறைய நிறைய திட்டங்களை சொல்றாருல, தமிழ்நாட்டுல இப்படி மாத்தணும், அது பண்ணணும், இது பண்ணணும். அதெல்லாம் எப்படி பாக்குறீங்க? அதெல்லாம் நான் சாத்தியமா?
சாத்தியமோ இல்லையோ, ஆனால் மாற்றங்கள் இருக்கணும் அப்படிங்கிறத நாங்கள் விரும்புகிறோம்.
அவருக்கு ஒரு முறை வாய்ப்பு கொடுப்பாங்களா தமிழ்நாடு மக்கள்?
நாங்கள் கொடுக்கணும்னு விருப்பம் விருப்பப்படுறோம்.
இந்த தொகுதியில யாரும் அவங்க வேட்பாளர் யாரும் நிக்கிறாங்களா?
ஆ மாய மாயவரம் தொகுதியில் நிற்கிறாங்க, ஒரு லேடிஸ் நிற்கிறாங்க.
யாருன்னா
அவங்க பேர் கரெக்டாக தெரியல,
அவங்க அவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கு,
கரெக்டாக சொல்ல முடியாது. ஆனால் எல்லாரும் இருக்கிறாங்க, இருக்குது.
வரவேற்பு இருக்கு. நன்றிண்ணா.
சீமான் வந்து ஒரு ஏழை மக்களுக்கு ரொம்ப ஒரு உதவியாக இருக்கிற மனுஷன். அவர் வந்து அவர் வந்து விவசாய மக்களுக்கு ரொம்ப பாடுபடுற மக்கள். அவருக்கு வந்து இந்த வருஷம் ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாம். இளைஞர்கள் ஓட்டு வந்து அவருக்கு மட்டும்தான். ஜாதி பார்த்து ஓட்டு போடாதுன்னு சொல்கிற ஒரே மனுஷன் சீமான் மட்டும்தான். எங்கள் அண்ணன் சீமான் மட்டும்தான் சொல்லுவார், வேற யாரும் சொல்ல மாட்டாங்க. இளைஞர் மத்தியில் அவர் தாங்க மாசு, அவருக்கு தான் ஓட்டு. இளைஞர் ஓட்டு ஃபுல்லாகவே சீமானுக்கு மட்டும்தான். எங்கள் அண்ணன் சீமானுக்கு மட்டும்தான் ஓட்டு, வேற யாருக்கும் இல்லை. இளைஞர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து அரசியலுங்கிற ஒரு இதே இல்லை. இப்போ வந்து அரசியல் என்னன்னு காட்டினது எங்களுக்கு எங்கள் அண்ணன் சீமான் மட்டும்தான். எப்படின்னாக்கா ஒரு அரசியல் கூட்டம்னா ஒரு கோட்டருக்கும் நூறுரூவா காசுக்கும் போகிறாங்க கூட்டத்துக்கு. சீமான் அண்ணன் ஸ்பீச்சை பார்த்து மட்டும்தான் மாணவர்கள் வந்து கூட்டத்தில் போய் நிற்கிறாங்க. நாங்கள் ஜாதி ரொம்ப இளைஞர்கள் மத்தியில் ஜாதி அதிகமாக இருக்குது. ஜாதி ஒழிப்பை கொண்டு வர்றதுக்கு அவர் ஒரு முன்னுதாரணமாக இருப்பார். நாங்கள் நம்புகிறோம், நம்பி ஓட்டு போடுவோம் அவருக்கு.
இந்த முறை அவருக்கு எப்படி இருக்கு வெற்றி வாய்ப்பு? இந்த முறை கொஞ்சம் வருவாரா?
கண்டிப்பாக கண்டிப்பாக சீமான் இந்த முறை கண்டிப்பாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குண்ணே.
அவர் எதுவாக இருந்தாலும் தட்டி கேட்பார். நேர்மையான ஆள். ஆனால் செயல்பாடு தான் கம்மி.
அவருக்கு ஒரு முறை வாய்ப்பு கொடுப்பாங்களா மக்கள்?
நூற்று பர்சன்ட்டு கொடுப்பாங்க.
சீமான் வந்தால் நல்லாயிருக்கும். விவசாயிகளுக்காக நல்லா செய்வாங்க. அது மாதிரி seeman speech நல்லாயிருக்கும். அவர் மக்களுக்காகவே போராடுவாங்க.
அவருக்கு ஒரு முறை வாய்ப்பு கொடுக்கலாமா?
ஆ, கொடுக்கலாண்ணா.
அவர் பேசலாம் கொஞ்சம் யங்ஸ்டர்ஸுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும் ப்ரோ. அதுவும் இல்லாமல் எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிக்கும்.
அவரே யங்ஸ்டர்லாம் அதிகமா விரும்புறாங்க.
நல்ல நல்ல கருத்தாக சொல்கிறாரு, கரெக்டான கருத்து பேசுகிறாரு. அதனால யங்ஸ்டர்லாம் ரொம்ப விரும்புகிறேன்.
அவரே அவர் பேசுனதுல எந்த மாதிரி கருத்து வந்து மக்கள்கிட்ட அதிகமா போய் சேர்ந்துருக்குதுன்னு நினைக்கிறீங்க?
எல்லாமே பொதுவாக போயிட்டு சேர்றது.
அவருக்கு ஒரு முறை வாய்ப்பு கொடுக்கலாமா?
கண்டிப்பாக கொடுக்கலாம் ப்ரோ.
மேடம், இப்ப தமிழ்நாட்டுல வந்து நாம் தமிழர் கட்சி சீமான்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் வந்து யங்ஸ்டர் எல்லாருமே நிறைய விரும்புறாங்க. அவரை பத்தி உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்ச ரெண்டு கருத்து சொல்லுங்க.
அவர் படமா இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும் முக்கியமான கருத்து எனக்கு யூஸ்ஃபுல்லாக எல்லாமே சொல்லுவார் சார். அது அவங்க பேசுறது எல்லாமே உணர்ச்சிகரமாக இது மாதிரி இருக்கும். அது எங்களுக்கு பிடிக்கும்.
பிரதர்,
ஆ சரி.
இப்ப தமிழ்நாட்டுல வந்து மூணாவது இடத்துல சீமான்னு ஒருத்தர் இருக்காருல்ல, இப்ப சீமான்னு உங்கள்ட்ட ஒரு பெயர் சொன்னா நீங்க உடனே அவரை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ஆமாம். அவர் வந்து ஒரு கிராமத்துலேருந்து வந்திருக்காரு. அவர் கிராமத்து ம மக்களுக்கு செய்கிறதுக்கு முன்னாடி நிற்கிறாரு. யாருமே சப்போர்ட் பண்ண மாட்றாங்க யாருமே சப்போர்ட் பண்ண மாட்றாங்க அவருக்கு. அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாம் இந்த எலெக்ஷனில்.
இந்த எலெக்ஷன்ல நினைச்சா அவருக்கு எதுவும் வாய்ப்பு கிடைக்குமா?
கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஆ.
வேற எதுவும் அவரை பத்தி நினைக்கிறீங்களா?
மக்கள் சப்போர்ட் பண்ணணும்.
யங்ஸ்டர் யங்ஸ்டர்லாம் என்ன நினைக்கிறாங்க?
யங்ஸ்டர்னா அவர் தான் வரணும்னு நினச்சிட்டு இருக்காங்க எல்லாருமே. எல்லாருமே சப்போர்ட் பண்ணலாம், அவ்வளோதான். ம்.
சீமான் அண்ணன் எனக்கு பிடிக்கும். அவர் இந்த புஷ்பா படத்தில் சொல்லுவார் என்னண்ணா, அப்படி உடம்ப ஏற்றி போகணுன்னு, அது மாரிலாம் எனக்கு செய்யணும்னு தோணும். அவருக்கு நம்ம ஓட்டு போட்டால் அவருக்கு தான் முதல்ல ஓட்டு போடுவேன்.
எதனால பசங்க எல்லாரும் யாரை கேட்டாலும் சீமான்னு சொல்றாங்க?
அவர் ஸ்பீச் நல்லா இருக்கும்ண்ணா. அப்படியே எதாக இருந்தாலும் அப்படியே ஓப்பன் டாக்காக பேசுவார்.
அப்படி என்ன பேசிட்டாருன்னு நினைக்கிறேன்? எல்லாரும் யாரும் பேசாத அவர் அப்படி என்ன பேசிட்டாரு?
அவர் அண்ணா எல்லாமே பேசியிருக்காரு. எல்லாரையும் விட்டுக்கிட்டே கிளி கிளி கிழிச்சு எறிஞ்சிருக்காரு. அதான் அவர்கிட்ட பிடிக்கும்.
நிறைய பேசுறாருல, விவசாயத்துக்காக பேசுறாரு, மாணவர்களுக்காக பேசுறாரு, ஆசிரியர்களுக்காக பேசுறாரு.
பேசுகிறாரு. அவரை அவரை யாரும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க.
ஏன் புரிஞ்சுக்கிட்டே ஏன் ஓட்டு போட மாட்டாங்க?
அது அவங்களோட புத்தி.
நீங்க ஓட்டு போடுவீங்களா அந்த முறை?
கண்டிப்பா.
ஓகே பிரதர், சீமான் எதனால தமிழ்நாட்டுக்கு தேவைன்னு நினைக்கிறீங்க?
அவங்க வந்து எப்படின்னா, அவங்க வந்தால் விவசாயத்துக்கு கொஞ்சம் அதிக முக்கியத்துவம் வரும்.
அவங்க வந்தாங்கன்னா கொஞ்சம் ஒயின் ஷாப்பெல்லாம் கொஞ்சம் மூடி கொஞ்சம் முக்கியத்துவமாக இருக்கும்.
யங்ஸ்டர்லாம் ஏன் அவரை விரும்புறாங்க?
மோட்டிவேஷனாக பேசுவாங்க. அவர் வந்தாருன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
தான் நினைக்கிறோம். அவங்க வந்தால் இந்த பழங்குடியினர்லாம் ஒரு நல்ல நிலைமைக்கு வரலாம். இந்த ஸ்பீச்சு நம்ம அவங்க பேசுகிற ஸ்பீச்சே நம்மளுக்கு கொஞ்சம் மோட்டிவேட்டடாக இருக்கும்.
எதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாரு?
அதில் நான் கொஞ்சம் லைக்கு. அந்த மாதிரி போலீஸ்லாம் வந்து யூனிஃபார்மில் கிடையாது, சும்மா மப்டியில் இருந்து பக்கத்துலேயே இருக்கிற மாதிரி இருப்பாங்க. ஏதாச்சும் தப்பு பண்ணால் அப்படியே கூட்டிட்டு போயிடுவாங்க அப்படிலாம் சொல்லியிருக்காரு. அதெல்லாம் நல்லா இருக்குது, நல்லா இது பண்ணுறாங்க. மற்றபடி
பசங்க எல்லாருமே சீமானை நோக்கி வர்றாங்க, வயசானவங்க ஏன் வர மாட்டாங்க?
கண்டிப்பாக அது அவங்களுக்கு இன்னும் தெரிலண்ணே, அது எல்லாம் தெரிலண்ணே.
ஏன் ஓட்டும் போட மாட்டாங்க? பசங்க போடுவாங்களா?
நான் கண்டிப்பாக நானே சீமானுக்கு தானே போடலான்னு, அண்ணனுக்கு தான்.
நீங்களா? உங்க கூட இருக்கிறவங்க சேர்றவங்க கூட சேர்ந்த பசங்க எல்லாரும்
அவங்களும் அதே தான் நம்ம சொல்கிறது விரும்புகிறாங்க,
விரும்புறாங்களா அவரை? இந்த முறை எப்படி இருக்கு வாய்ப்பு இருக்குமா?
நல்லா இருக்கும்னு நம்புகிறோம். நம்பிக்கை தானே வாழ்க்கை.